الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما أموالكم وأولادكم فتنة صدق الله المولانا العظيم. وقال نبي الله محمد رسول الله صلى الله عليه وسلم إن لكل أمة فتنة إن فتنة إن فتنة أمة المال أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழுகின்ற இந்த காலத்தில் பணம்தான் எல்லாம் என்ற நினைப்பவர்கள் இருக்கின்றார். பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம், பணம் இருந்தால்தான் மக்களுக்கு மத்தியில் மதிப்பு என்கின்ற அளவிற்கு பணத்தினுடைய முக்கியத்துவத்தை மனிதர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக, எந்த அளவிற்கு மனிதனுடைய உள்ளமெல்லாம் பணத்தினுடைய சிந்தனையாகவும் தன்னுடைய முழு நேரமும் முழு காலமும் எந்த ஒரு நோக்கத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னாலும் அதன் விளைவு பணமாக இருந்தால் மட்டும்தான் அந்த நோக்கத்தில் மனிதன் பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா சொல்கின்ற பொழுது இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பொருட்களும் சரி, உங்களுடைய செல்வங்களும் சரி, உங்களுடைய குழந்தைகளும் சரி, உங்களுக்கு அது சோதனை தான் என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லிவிட்டான். அதனை ஊர்திகப்படுத்துவதற்காக ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். எல்லா உம்மத்திற்கும் ஒரு சோதனை உண்டு, என்னுடைய உம்மத்தில் ஒரு பெரிய ஒரு சோதனை எதுவென்று தெரியுமா? அதுதான் செல்வம் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று எந்த நோக்கத்தில் நாம் நடந்து சென்றாலும் சரி, அதில் ஒரு செல்வம் இல்லாமல், ஒரு பொருளாதாரம் இல்லாமல் அந்த வழியிலே நாம் பயணிப்பதற்கே ரொம்ப கஷ்டப்படுகின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நீட் தேர்வு இருக்கிறது. அந்த மருத்துவ படிப்பிற்கு தேவை அந்த முதல் எக்ஸாம். அந்த முதல் எக்ஸாம்ல ஆள் மாறாட்டம் நடைபெறுகின்றது. அதற்கு காரணம் என்ன? பணம் தான். அந்த பணத்தை வாங்கிய அதிகாரிகள், அதற்கு ஒப்புதலாக இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், இதுவெல்லாம் எதை குறித்து காண்பிக்கின்றது? பணத்தை கொடுத்தால் எல்லா உலகமும், நம்மளுடைய முழு உலகமும் நமக்கு காலுக்கு கீழே என்பதாக எல்லா மனிதருடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்குகின்ற பொழுது ஒரு மனிதர் கடந்து சென்றார்கள். அந்த மனிதரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், இவர்களை பற்றி உங்களுடைய எண்ணம் என்ன? அப்போ சஹாபாக்கள்லாம் சொன்னாங்களா, ஆமா, இவங்க நல்ல மனிதர், சுதந்திரமான ஒரு மனிதர், யார் பெண்ணு கேட்டாலும் யார் பெண்ணை கொடுத்தாலும் கண்ணியமாக வச்சு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், செல்வந்தர் என்பதாக சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கின்றார்கள். அடுத்தபடியாக இன்னொரு ஏழை மனிதர், ஒரு மனிதர் கடந்து செல்கின்ற பொழுது இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, இவர் சுதந்திரமான மனிதர் தான், என்ன கஷ்டமான மனிதர், பெண்ணு கேட்டா கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க என்கின்ற அளவிற்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இப்படி ஒரு பார்வையில் பார்த்து சொன்னார்கள். சொன்ன உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதரை விட இந்த பூமி எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அதை விட அழகான மனிதர் இந்த மனிதர் தான், செல்வம் இருக்கக்கூடிய அந்த மனிதரை விட இவர் உயர்வான மனிதர் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் செல்வத்தினுடைய மதிப்பை காலுக்கு கீழ் போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து காண்பித்த வள்ளல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தில் செல்வத்துடைய மோகம் எப்படி இருக்கிறது? அல் மாலு வல் பனூன ஜீனா அப்படின்னு சொன்னாங்க. இந்த உலகத்தினுடைய அலங்காரம் தான் குழந்தைகளும் செல்வங்களும். அந்த அலங்காரத்தின் பின்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி கொண்டு செல்கிறது? நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு பொருளுடைய மதிப்பும் பொன்களுடைய மதிப்பும் குழந்தைகளுடைய மதிப்பும் உயர்வானதாக இருக்கிறது. அது உயர்வானதாக இருக்கட்டும், ஹலாலான முறையிலே. நல்ல ஒரு மனிதருக்குரிய உள்ளத்தில் எப்படி இருக்க வேண்டும், அந்த பணத்தினுடைய மோகம் எதுவெல்லாம் எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற விஷயத்தை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடமாக கற்றுத் தருகின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில் எந்தெந்த அமல்களை எல்லாம் செய்வதற்கு, பலவிதமான அமல்களை செய்வதற்கு பெரும் ஒரு பங்காக செல்வம் நமக்கு வைத்துக் கொண்டிருக்கிறது. ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டுமா, சதக்கா செய்ய வேண்டுமா, தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக ஹலாலான ஒரு வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையில் பணமும் ஹலாலாக இருக்க வேண்டும். நிஅமல் மாலு சாலிஹ் லிர்ரஜுலி சாலிஹ். அழகான பணம் என்பது எப்படி தெரியுமா? அழகான மனிதனிடத்திலே ஒரு அழகான செல்வம் இருப்பதை போன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வியாபாரத்தில் செல்ல செழிப்பாக இருந்தார்கள். ஒரு நேரத்திலே மதீனாவிற்கு வியாபாரமாக, மதீனாவை விட்டு ஒரு இடத்திற்கு வியாபாரமாக செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே வியாபாரிகள் எல்லாம் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே வந்து, உங்களுடைய வியாபார பொருட்களை நீங்கள் என்னிடத்திலே கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு இரண்டு மடங்காக நான் தருகின்றேன். இல்ல, நான் தரமாட்டேன், நான் இன்னொருத்தருக்கு நான் வியாபாரம் செஞ்சிட்டேன். அடுத்து வந்து கேட்கிறாங்க, நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் நான் மூணு மடங்கு தர்றேன். இல்ல, நான் இன்னொரு மனிதருக்கு வியாபாரம் செஞ்சுட்டேன். மூணாவதாக ஒருத்தர் வர்றாரு, நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மடங்குக்கும் பகரமாக நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் பகரமாக நான் நான்கு மடங்கு தருகின்றேன், ஐந்து மடங்கு வரை தருகின்றேன் என்று சொல்கின்ற பொழுதும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நான் வியாபாரம் செய்து முடித்து விட்டேன் என்று சொன்னவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் மறைமுகமா போய் கேட்கிறாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல, நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, எங்களை விட இந்த பொருளை அஞ்சு மடங்கு லாபத்தை விட அதிகமாக யார் உங்களிடத்துல வாங்கினா என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்கப்பட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இங்க அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு பத்து மடங்கு வரை கிடையாது. என்னுடைய ரப்பு சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய பாதையில் யார் செலவு செய்வார்களோ அந்த செலவிற்கு பகரமாக நான் இருநூறு மடங்கு கூலியாக தருகின்றேன் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதர்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள் என்று சொன்னால் செல்வத்தினுடைய மதிப்பு எதன் பக்கமாக சாய்ந்திருந்தது? இந்த உலகத்தின் பக்கமாக கிடையாது. இந்த செல்வத்தினுடைய எல்லா மோகங்களும் எதன் பக்கமாக மாறி இருந்தது? அதனால் தான் சொல்வார்கள், பணத்தை கொண்டு எந்த ஒரு விலை செய்தும் இந்த உலகத்தில் வாங்கிடலாம், எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும், பணத்தை கொண்டு இந்த உலகத்தில் சாதித்து விடலாம். ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, வஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, இடது கையிலே வ-, பட்டோலை கொடுக்கப்பட்ட அந்த மனிதனுடைய புலம்பல், வலம் அத்ரி மா ஹிசாபியா, இந்த உலகத்தில் நான் எண்ணி பார்க்கவே இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. யா லைத்தஹா கானத்தில் காதியா, இந்த உலகத்தில் என்னுடைய மூத்தானது முடிந்திருந்தால், அதோடு எல்லாம் எனக்கு முடிந்திருந்தால் நிம்மதியாக இருந்திருக்குமே. மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம், என்னுடைய செல்வம் இந்த நாளிலே எனக்கு எந்த ஒரு பயனும் தரவில்லையே, இந்த செல்வத்திற்காக வேண்டியா என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த உலகத்திலே செல்வத்திற்காக நான் ஓடிக்கொண்டே இருந்தேனே, அந்த செல்வம் என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரயோஜனத்தையும் தரவில்லையே, என்னுடைய கை சேதமே என்கின்ற புலம்பல் சப்தம்தான் நாளை நரகத்திலே செல்வத்தினுடைய மதிப்பை குறித்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய செல்வம் நியமமாக இருந்தால், நம்முடைய வாழ்க்கையினுடைய செல்வம் நியாமத்தாக இருந்தால், நாம் சம்பாதிக்கின்ற ஒவ்வொரு பொருட்களும் செல்வத்திலும் ஹலாலாக இருந்தால், அந்த பணமும் நமக்கு ஹலாலான நியாமலு சாலிஹ், அழகான ஒரு மனிதருக்கு நியாமல் மாலு சாலிஹாக மாறிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட எண்ணத்தோடு பொருட்களையும் பெண்களையும், அதாவது குறிப்பாக குழந்தைகளுடைய விஷயத்திலும் நாம் அதிகமாக கவனம் செலுத்துகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நேரத்திலும் ஃபித்னாக்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமே பொருளும் தான், அதில் பெண்களும் தான், அதில் குழந்தைகளும் தான். இப்படி பலவிதமான நேரங்களிலும் பலவிதமான சூழ்ச்சிகளிலும் நமக்கு பலவிதமான குழப்பங்களை கொடுக்கக்கூடியது இந்த பொருட்கள் மட்டும்தான் என்பதாக நம்முடைய உள்ளத்தில் ஆணித்தரமாக கொண்டு வர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் முழுவதுமாக சாலிஹான மனிதர்களாக, சாலிஹான நியாமத்தான பொருட்களை சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக, சாலிஹான முறையிலே செலவழிக்கக்கூடிய பொருட்களாக அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்தல் புரிவானாக. நாம் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். நாளை கியாமத்திலே, நாளை மறுமையிலே ஒரு மனிதனை பற்றி கேள்வி கேட்கின்ற பொழுது, உன்னுடைய செல்வத்தை எதில் இருந்து சம்பாதித்தாய், உன்னுடைய செல்வத்தை எதன் வழியாக நீ செலவழித்தாய் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நம்முடைய கால்கள் அல்ல, நம்முடைய உள்ளங்கள் அல்ல, நம்முடைய உறுப்புகள் எதுவும் அசைப்படாது. அந்த நேரத்தை நாம் பயந்து கொண்டோம் என்று என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது செல்வத்தினுடைய மதிப்பையும் செல்வங்களை செலவழிக்கக்கூடிய அந்த மதிப்பையும் நம்முடைய உள்ளத்திலிருந்து அதை எடுத்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்விற்கு முன்னால் நாளை கியாமத்தில் இருக்கின்ற பொழுது நம்முடைய விசாரணையை நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது அந்த நேரத்தை நாம் நினைத்து பார்த்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா செல்வமும் எல்லா நேரமும் ஹலாலானதாக நிம்மதியானதாக வாழ அல்லாஹ் தௌஃபீக்காக எல்லா விதமான நேரங்களிலும் நம்முடைய உள்ளத்தில் ஹலாலை கொடுத்தல் புரிவானாக என்கின்ற துஆவோடு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.